Good morning friends. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் Rev. Sarah Abraham. இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நான் வாசிக்க கேட்போமாக. யாத்திராகமம் 20வது அதிகாரம் 6வது வசனம். என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கைக்கொள்கிறவர்களுக்கோ 1000 தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராய் இருக்கிறேன். ஆமென். 1000 தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிற தேவனாய் இருக்கிறேன்றத இந்த வசனத்தை நம்ம நினைவு கூற வேண்டும். ஏனென்றால் இந்த நாளில பாத்தீங்கன்னாக்கா தேவனிடத்தில் அன்பு கூறு, என்னிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு மட்டும்தான் இந்த 1000 தலைமுறை. நமக்கு நம்முடைய தலைமுறைகளை பத்தி நமக்கு கவலையே வேண்டாம். நம்ம ஆண்டவரிடத்துல அன்பு கூறும் போது கண்டிப்பா நம்மையும் நம்முடைய தலைமுறைகளையும் கர்த்தர் காத்துக்கொள்கிற தேவனா இருக்கிறார். 1000 தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராய் இருக்கிறேன். ரொம்ப அருமையான ஒரு வசனம். கண்டிப்பா தொடர்ந்து நம்ம ஆண்டவர் மேல அன்பு கூர்ந்து அவருக்காக வாழும் போது நம்முடைய சந்ததியே அவர் காத்துக்கொள்கிற தேவனா இருக்கிறார். நம்மளுடைய சந்ததிகளுக்காக நாம் ஜெபிக்கலாம். கண்களை மூடி, பரலோக பிதாவே, இந்த புதிய நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசு சுவாமி, இந்த புதிய நாளை எங்களுக்கு கொடுத்ததுக்காக நன்றி ராஜாவே. ரொம்ப ஒரு அழகான வசனத்தை நாங்க கேட்டோம் ஆண்டவரே. என்னிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆண்டவரே 1000 தலைமுறை மட்டும் இயேசு சுவாமி நீர் இரக்கம் செய்கிற தேவனாய் இருக்கிறீரப்பா. அந்த பாக்கியத்தை நாங்க பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாழ்க்கையில உதவி செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். பரலோக பிதாவே, நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு சுவாமி, ஒவ்வொரு குடும்பங்களிலும் இந்த வசனங்கள் நிறைவேற வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். உண்மையில அன்பு கூறக்கூடிய ஒரு பெரிய ஆண்டவரே இயேசு சுவாமி கிஃப்டை எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. ஆண்டவரே இயேசு சுவாமி, நாங்கள் எப்பொழுதுமே உண்மையில அன்பு கூர்ந்து உமக்காக வாழக்கூடிய பலத்தை எங்களுக்கு தரவிடமாய் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பங்களையும் உடைய கரங்களில கொடுக்கிறோம் இயேசு சுவாமி. ஆண்டவரே, வேலைக்கு போறவர்களும் பிசினஸ் போறவங்களுக்காக, படிக்கிற பிள்ளைகளுக்காக, தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைகளுக்காக, ஆண்டவர் கைவிடப்பட்டவர்களுக்காக, முதியோர்களுக்காக இயேசு சுவாமி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நேரத்துல எல்லாருடைய வாழ்க்கையில போதுமானவராய் இருந்து வழி நடத்துங்க. ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற வியாதியஸ்தருக்காக, வீட்டுல இருக்கிற வியாதியஸ்தருக்காக, கடன் பிரச்சனையில கஷ்டப்படுகிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு சுவாமி, பிரிந்திருக்கிற குடும்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். உண்மையில அன்பு கூறும் போது இயேசப்பா, எங்க தலைமுறையும் எங்க குடும்பங்களையும் நீர் ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறீர் ஆண்டவரே. இந்த ஜெபங்கள் அநேகருக்கு பிரயோஜனமாய் இருக்கட்டும் இயேசு சுவாமி. தூர தேசத்துல இருக்கிற படிக்கிற பிள்ளைகளுக்காக, குடும்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிப்பீராக, காத்துக்கொள்வீராக இயேசு சுவாமி. ஆண்டவரே, போர்க்களத்துல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம், ஊழியக்காரர்களுக்காக ஜெபிக்கிறோம், போதகர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், மிஷினரிகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசப்பா, உண்மையில அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆண்டவரே நீர் அவருடைய தலைமுறைக்கே இரக்கம் செய்கிற தேவன் ஐயா. எங்களை நினைவு கூற வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உடைய கரங்களிலே ஆண்டவரே நாங்கள் தாழ்த்துகிறோம் ஐயா. ஆண்டவரே, இந்த நாளிலே நாங்கள் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளையும் நீர் ஆசீர்வதிங்க. எதையாவது உமக்காக நாங்கள் செய்யவும் எங்களுக்கு உற்சாகப்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய ஜெபங்களை ஏற்றுக்கொள்ளுங்க ஆண்டவரே. இயேசு சுவாமி, எங்களோடு கூட இருந்து எங்களை வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை விட்டு பிரியாதபடி காத்துக்கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரே இயேசப்பா புதிய காரியங்களை செய்கிறவர்களுக்காக இயேசு சுவாமி ஆண்டவரே நீர் அவர்களை வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பலப்படுத்துங்க, காத்துக்கொள்ளுங்க சுவாமி. இரவு வரும்போது நன்றியோடு நாங்கள் வந்து சேர உங்களுடைய பாதப்படியில எங்களுடைய படுக்கைக்கு நாங்கள் கடந்து செல்ல எங்களுக்கு உதவி செய்வீராக. உம்முடைய கரம் இருக்கட்டும் ஐயா. தலைமுறை தலைமுறையாக நீர் இரக்கம் காட்டுவேன் என்று சொன்ன வார்த்தையை ஆண்டவரே தொடர்ந்து எங்க சந்ததியை நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். கண்டிப்பாக கர்த்தர் இந்த வாக்குத்தத்தத்தை நமக்கு இந்த நாளிலே வைத்து ஆசீர்வதிக்கட்டும். ஆண்டவரோடு கூட அன்பு கூர்ந்து நம்ம வாழ்ந்து வாழும் போது எந்த இரக்கத்தை நம்ம பெற்றுக்கொள்ளும், நம்ம சந்ததியே பெற்றுக்கொள்ளும். God bless you all. Thank you so much. Have a blessed day.